ம், எதுக்கு சார்?
ராமநாதங்கிறது யார் சார்? மூவாயிரம் ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு.
மூவாயிரமா? ஆகா, ஆண்டவனா பார்த்து அனுப்பியிருக்கேன். ஆட்டைய போடுறா பாண்டி. டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு அவன்.
இவரை பார்த்தா ராமநாதன் மாதிரி தெரியல உனக்கு? அவர் வீட்டு வாசல்ல குத்துக்கல் மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. ராமநாதன் கிட்டே வந்து ராமநாதன் எங்கன்னு கேட்டா அவர் எங்கேயா போவார் பாவம்.
வீடு பூட்டி இருக்கு, அதான்.
நான் தான் பூட்டை போட்டுவிட்டு புறப்பட்டு கிருகிருன்னு வந்துருச்சு உட்காந்துருக்கேன். அதுக்காண்டி என்கிட்ட வந்து ராமநாதன் என்ன அர்த்தம்?
ஊருக்கு புதுசு சார், தெரியல.
என்ன பண்ணலாம் புதுசு? இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட் மாடமா இருப்ப நீ.
அண்ணே விடுங்கண்ணே, அவன் தான் பூசுட்டான்ல, எங்கேயா கேட்டு போகணும் கொண்டாயா.
கேட்கிறான். ஊருக்குள்ள வர்றப்ப ராமநாதன் யாரு, எவரு, எப்படி இருப்பாருன்னு என்னன்னு விசாரிச்சுட்டு வர்றது இல்ல. வந்தவன ராமநாதன் யாருன்னு என்கிட்ட கேட்கறீங்க?
அண்ணே பாண்டி இல்ல ராமநாதன்.
ஏன் கையெழுத்து இந்தா கொண்டா.
என்னங்க ரமநாதன் போட்டிருக்கீங்க?
மணி அடுக்கலாம் அப்படித்தான் போடுவேன். அதான் எனக்கு சென்டிமெண்ட். போ
டிப்ஸ்.
உழைச்ச சம்பாரி டிப்ஸ் கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு நீ.
போயா.
டிப்ஸ் டேய், இவளுக்கு என்ன கறிஞ்சோறும் போடுறது?
ம்.
நம்ம ஒரு ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு சில்பா செட்டிங்கிற.